ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வார ராசி பலன் 6/7/2025 முதல் 12/7/2025 வரை. குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பும் நாள் விடுமுறை நாள் என்றால் அது மிகையாகாது. அன்றுதான் நாம் நமக்கென நேரம் ஒதுக்க இயலும் நாள். நம் மீது நாம் அக்கறை செலுத்தும் நாள். ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரையிலான ஒரு வாரத்தையே நிகழ்வுகளை விடுமுறை நாளென்று திட்டமிடுவது வழக்கம். இந்த வாரம் எப்படி இருக்கும்? நாம் நினைத்தது நடக்குமா? நமது எண்ணங்கள் நிறைவேறுமா? உங்களின் இந்த கேள்விகளுக்கு பதில் காண ஞாயிறு முதல் சனி வரையிலான வார ராசி பலனை காணுங்கள். இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக இருக்க நல் வாழ்த்துக்கள். மேச ராசி அன்பர்களே, சந்திர ராசியை பொறுத்தவரை சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் மது அல்லது பிறர் போதைப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். குரு சந்திர ராசியை பொறுத்தவரை மூன்றாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நிதி அடிப்படையில் மிகவும் சிறப்பாக செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிரகங்களின் நிலை மற்றும் திசை இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதாக தெரிகிறது. அப்படிப்பட்ட நிலையில் சொத்து அல்லது நிலம் தொடர்பான சட்ட விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த வாரம் உங்கள் மனைவி குடும்பத்தை சமாதானம் செய்ய உங்களுக்கு உதவுவார். மேலும் இது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் விஷயமாக இருக்கும். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஏதாவது ஒரு நல்ல பரிசை பெறுவதற்கான யோகங்களும் உருவாக்கப்படுகின்றன. இந்த வாரம் உங்கள் உத்திகள் மற்றும் திட்டங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொள்வது உங்கள் இலக்குகளையும் வெற்றியையும் இழக்கச் செய்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் விளைவாக உங்கள் எதிரிகள் கூட இந்த பலவீனத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தீங்கு விளைவிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ராசியின் மாணவர்களுக்கு இந்த வார எதிர்பார்ப்பதை விட சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சாதகமான பலன்களை பெற நீங்கள் உங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும். பரிகாரம்: ஓம் பிளயம் நமகா என்று தினமும் 27 முறை உச்சரிக்கவும். ரிஷபராசி அன்பர்களே, சனி பகவான் சந்திர ராசியில் 11வது வீட்டில் இருப்பதால் இந்த ஆண்டு உங்கள் உடல்நலம் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியான மனநிலையுடன் விழுந்திருப்பீர்கள். மற்றவர்களுடன் வெளிப்படையாக கேலி செய்வீர்கள். குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் எந்த வகையான நீண்ட கால முதலீடுகளையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். இதற்கு சிறந்த வழி உங்கள் நண்பர்களுடன் வெளியே சென்று சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவதாகும். ஏனெனில் இது உங்கள் சிந்தனை திறனை வளர்த்து கொள்ளவும் அமைதியை அடையவும் ஒரு வாய்ப்பை வழங்கும். இந்த வாரம் உங்கள் ரகசியங்கள் ஏதேனும் ஒரு குடும்ப உறுப்பினருக்கு வெளிப்படலாம். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் சங்கடப்படுவீர்கள். இது உறுப்பினர்களிடையே உங்கள் பிம்பத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் குழந்தை பருவத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து வேலைகளையும் செய்ய விரும்புவீர்கள். இந்த படைப்புகள் நடனம், பாடல், வரைதல் போன்ற உங்கள் சில ரகசிய கலைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இருப்பினும் இதன் காரணமாக உங்கள் தொழில் மற்றும் அதன் குறிக்கோள்களையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். போட்டி தேர்வில் வெற்றி பெற விரும்பும் மாணவர்கள் இந்த வாரம் தங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையின் உதவியுடன் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். ஆனால் சரியான புரிதலை உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் குருக்களுடன் நல்ல உறவை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். பரிகாரம்: லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் உச்சரிக்கவும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் கவலைகளுக்கு உங்கள் பெற்றோரின் உடல்நல குறைவும் முக்கிய காரணமாக இருக்கலாம். எந்த வகையான செயலிலும் நேரத்தை செலவிடுங்கள். குரு சந்திர ராசியின் முதல் வீட்டில் இருப்பதால் ஒட்டுமொத்தமாக இந்த வார பொருளாதார நிதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த பல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே சரியான உத்திகளை வகுத்து அதை பற்றி திட்டமிடுவதன் மூலம் அத்தகைய வாய்ப்புகள் பயன்படுத்த முயற்சிக்கவும். இதனால் எதிர்காலத்தில் நீங்கள் திடீர் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் அவற்றை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க முடியும். இந்த ராசியின் இளம் பூர்வீக வாசிகளுக்கு இந்த வாரம் அவர்களின் பள்ளி அல்லது கல்லூரியில் எந்தவொரு திட்டத்திற்கும் பெரியவர்கள் அல்லது அவர்களால் உடன் பிறந்தவர்களின் உதவி தேவைப்படும். எனவே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்களுடன் அமர்ந்து அவர்களின் கருத்தை பெற முயற்சிக்கவும். மேலும் உங்கள் திட்டத்தை பற்றி அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ராசியில் பல நன்மை பயக்கும் கிரகங்கள் இருப்பது உங்கள் எதிரிகளுக்கு நல்லதல்ல. ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒரு படி மேலே இருந்து அவ்வப்போது அவர்களை தோற்கடிப்பீர்கள். இந்த முறை போட்டித் தேர்வில் வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலும் சாதகமான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மறுபுறம் உயர்கல்வியில் சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு பயனளிக்கும். மேலும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பரிகாரம்: தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஜபிக்கவும். கடகராசி அன்பர்களே, இந்த ராசியின் வயதான ஜாதகக்காரர்கள் கடந்த சில நாட்களாக மூட்டு வலி அல்லது முதுகு வலியால் அவதிப்பட்டு வந்த நிலையில் இந்த வாரம் சரியான உணவு முறையின் விளைவாக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இதுபோன்ற சூழ்நிலையில் ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதோடு வழக்கமான யோகா மற்றும் உடற்பயிற்சிகளையும் செய்யுங்கள். சந்திர ராசியை பொறுத்தவரை சனி 9வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரத்தின் ஆரம்பம் நிதி விஷயங்களில் உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் வார இறுதியில் உங்கள் பணம் ஏதோ ஒரு காரணத்தால் செலவாகலாம். இது உங்களை தொந்தரவு செய்யும். இது போன்ற சூழ்நிலையில் ஆரம்பம் முதல் இறுதி வரை உங்கள் பணத்தை சரியான உத்தியின்படி செலவிடுங்கள். வீட்டில் ஏற்படும் சில மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் மக்களுடன் உங்களுக்கு மோதல் ஏற்படலாம். இது உங்கள் மரியாதையில் சரிவை ஏற்படுத்தும். மேலும் குடும்பத்தினரின் அலட்சியத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த வாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளுக்கு நீங்களே பொறுப்பேற்கலாம். இதன் காரணமாக உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். அதேபோல் எந்த பணிகளையும் சரியான நேரத்தில் முடிக்க தவறிவிடாதீர்கள். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் தங்கள் இலக்குகள் குறித்து முழு நம்பிக்கையுடன் இருக்கும் மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ஈகோவின் ஆதிக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். கூடுதலாக உங்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவதன் மூலம் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் இருந்து பாராட்டுகளை பெற முடியும். பரிகாரம்: ஓம் சந்திராயே நமகா என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் இயல்பு உங்கள் உடல் நலத்தில் சற்று விழிப்புடன் இருப்பதாக காணப்படும். இதன் காரணமாக நீங்கள் முன்பை விட சிறந்த உணவை உட்கொள்வீர்கள். எனவே உங்கள் வாழ்க்கை தரத்தை பராமரித்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவியுங்கள். இந்த வாரம் உங்கள் வீட்டை புதுப்பிக்க அல்லது பழுது பார்க்க நிறைய பணம் செலவிடுவீர்கள். ஆரம்பத்தில் நீங்கள் அதை யூகித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் இந்த செலவுகள் உங்கள் எதிர்காலத்தில் நிதி நெருக்கடிகளுக்கு முக்கிய காரணமாக வெளிப்படும். பரபரப்பான நாட்களில் இறுக்கமான வேலை அட்டவணையுடன் உறவினர் வீட்டிற்கு ஒரு குறுகிய வருகை மிகவும் நிதானமாக இருக்கும். சந்திர ராசியை பொறுத்தவரை குரு 11வது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்திற்கு போதுமான நேரத்தை நீங்கள் கொடுக்க முடியும். அந்த சூழ்நிலையில் நீங்கள் அவர்களை பற்றி அக்கறை கொள்கிறீர்கள் என்று அவர்கள் உணரட்டும்.
இதற்காக அவர்களுடன் ஒரு நல்ல நேரத்தை செலவிடுங்கள். எதையும் பற்றி அவர்கள் புகார் செய்ய விடாதீர்கள். சந்திர ராசியை பொறுத்தவரை சனி 8வது வீட்டில் இருப்பதால் இந்த வார வேலை துறையில் உங்கள் தொழில்முறை திறன்களை சோதிக்கும். விரும்பிய முடிவுகளை அடைய நீங்கள் உங்கள் முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். இதற்கு உங்கள் பெரியவர்களின் அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற உங்கள் இலக்குகளில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் சகாவதத்தை மேம்படுத்தி தவறுகளை செய்து உங்களையும் அந்த விஷயங்களில் ஈடுபடுத்துபவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்குங்கள். அதன் எதிர்மறை விளைவுகளை இப்போது நீங்கள் பார்க்க முடியாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் அதன் பக்க விளைவுகளை நீங்கள் காண நேரிடும். பரிகாரம்: தினமும் ஆதித்யாய ஹிருதயம் ஜபம் செய்யுங்கள். கன்னிராசி அன்பர்களே, வாழ்க்கையில் ஏற்படும் எந்த விதமான அசௌகரியமும் இது போன்ற சூழ்நிலையில் சிறந்த ஆரோக்கியத்திற்காக உங்கள் உடலை பாதிக்காமல் இருக்க வேண்டும். குரு சந்திர ராசியை பொறுத்தவரை 10வது வீட்டில் இருப்பதால் ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பொருளாதார ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தவும் பல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே சரியான உத்திகளை வகுத்து திட்டமிடுவதன் மூலம் இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்த முயற்சிக்கவும். இதனால் எதிர்காலத்தில் திடீர் நிதி சிக்கல்களை நீங்கள் சந்தித்தால் அவற்றை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க முடியும். இந்த வாரம் சில பூர்வீக வாசிகள் தங்கள் வீட்டை சுத்தம் செய்யும் போது இழந்த மிகவும் விலைமதிப்பற்ற ஒன்றை பெறலாம். சுற்றிலும் மகிழ்ச்சியான உறவு இருக்கும். மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் செலவிட உங்களுக்கு நேரம் கிடைக்கும். இதன்போது உங்கள் இளைய உறுப்பினர்களின் படிப்பில் நீங்கள் உதவுவீர்கள். மேலும் உங்கள் பெற்றோர்களும் உங்களை பற்றி பெருமைப்படுவார்கள். இது மன அழுத்தத்திலிருந்து சிறிது நிவாரணமும் பெற உதவும். இந்த வாரம் உங்கள் தைரியமும் பலமும் குறையும். இது உங்கள் தொழில் தொடர்பான பல முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகும். இதன் விளைவாக நீங்கள் பல சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடும். போட்டித் தேர்வுகளை எழுதவும் உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பு தேவைப்படும். அப்போதுதான் அவர்கள் விரும்பிய பலன்களை அடைய முடியும். இந்த நேரத்தில் எந்த ஒரு பதார்த்தத்தையும் புரிந்து கொள்வதில் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் உங்கள் மூத்த சகோதரர்கள் அல்லது உங்கள் ஆசிரியர்களின் உதவியை நீங்கள் பெறலாம். பரிகாரம்: ஓம் புத்தியாய நமகா என்று தினமும் 41 முறை உச்சரிக்கவும். Thulam Rasi அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் உறுப்புகளில் ஒன்றில் வலி அல்லது பதற்றம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் உடலை கவனித்து கொள்ளும் போது எந்த ஒரு நோயையும் பற்றியும் அலட்சியமாக இருப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் அந்த பிரச்சனை எதிர்காலத்தில் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். இந்த நேரத்தில் உங்கள் விலைமதிப்பற்ற பொருட்களை மீண்டும் வாங்குவதற்கோ அல்லது பராமரிப்பதற்கோ உங்கள் பணத்தில் சிலவற்றை செலவிடுவீர்கள். இந்த நேரம் உங்களுக்கு பல நிதி நன்மைகளை தரும் என்பதால் அதை பல முக்கியமான பணிகளுக்கு செலவிட நீங்கள் திட்டமிடலாம். சிலருக்கு குடும்பத்தில் ஒரு புதிய விருந்தினர் வருகை கொண்டாட்டம் மற்றும் மகிழ்ச்சியின் தருணங்களை கொண்டு வரும். இது வீட்டில் புதிய உணவுகளை பரிசோதிக்க சில வேடிக்கையான தருணங்களை கொண்டு வரும். அதே நேரத்தில் நீண்ட காலத்திற்கு பிறகு முழு குடும்பத்தினருடன் அமர்ந்து நேரத்தை செலவிடும் வாய்ப்பு பெறுவீர்கள். இந்த வார சந்திர ராசியை பொறுத்தவரை குரு 9ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் பணியிடத்தில் அனைத்து விஷயங்களும் முன்பை விட பிரகாசமாக தோன்றும். இது உங்கள் வேலையை மிகுந்த உற்சாகத்துடன் முடிக்க உதவும். சனி பகவான் சந்திர ராசியில் 6வது வீட்டில் இருப்பதால் உங்கள் மூத்தவர்கள் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பை கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால் நல்ல சலுகைகளை பெற முடியும். உங்கள் வாராந்திர ஜாதகப்படி உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் புரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு பெரிய முடிவையும் எடுக்க முடியும். பரிகாரம்: ஓம் சுக்ராயே நமகா என்று தினமும் 33 முறை உச்சரிக்கவும். விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் சந்திர ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாக நல்லதல்ல. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் பல பெரிய முடிவுகளை பற்றி நீங்கள் குழப்பத்தில் இருப்பீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். இந்த வாரம் நீங்கள் மிகவும் படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பீர்கள். மேலும் நிதி நன்மைகளின் இணைப்புகள் இருப்பதால் அதை நீங்கள் அதிகபட்சமாக பயன்படுத்தி கொள்வது முக்கியம். எனவே வீண் பேச்சுகளில் உங்கள் நேரத்தை வீணாக்காமல் சரியான திசையில் உங்கள் கடின முயற்சிகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த வார உங்கள் குடும்பம் பொறுப்புகள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை தரும். அத்தகைய சூழ்நிலையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை பற்றி தொடர்ந்து சிந்தித்து அவற்றை எதிர்பார்ப்பதற்கு பதிலாக அவற்றுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் ராகு சந்திர ராசிக்கு 4வது வீட்டில் இருப்பதால் இந்த ராசியின் வேலை செய்பவர்கள் துறையில் தங்கள் திறமையை முழுமையாக பயன்படுத்த முடியாது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதில் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் சோர்வாகவும் உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் படிப்பிலும் சலிப்பு அடையாமல் அத்தகைய சூழ்நிலையில் ஒரு புத்தகத்தை படிப்பது கவனம் செலுத்தவும். நேரத்தை வீணாக்குவதை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்: தினமும் ஹனுமன் சாலிசாவை உச்சரிக்கவும். dhanusu rasi அன்பர்களே, சனி பகவான் 4வது வீட்டில் சந்திரன் இருப்பதால் இந்த வாரம் உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் என்று நீங்கள் உணர்வீர்கள். இது போன்ற சூழ்நிலையில் அவர்களின் ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேற்ற உங்கள் மீது கூடுதல் அழுத்தத்தை உணர்வீர்கள். ஆனால் உங்களால் முடிந்ததை விட அதிகமாக யாருக்கும் வாக்குறுதிகளை வழங்காதீர்கள். மற்றவர்களை மகிழ்விக்க தேவையற்ற மன அழுத்தத்தால் உங்களை சோர்வடைய செய்யாதீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் கமிஷன், ஈவுத்தொகை அல்லது ராயல்டி மூலம் உங்களுக்கு பெரிய நன்மை கிடைக்கும். மேலும் உங்களில் பலர் இது போன்ற எந்த ஒரு திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்ய தயாராக இருப்பீர்கள். இது லாபம் மற்றும் ஆதாயங்களின் சாத்தியத்தை காட்டுகிறது. இந்த வாரம் ஒரு நெருங்கிய நண்பர் அல்லது வீட்டு உறுப்பினர் உங்களிடம் விசித்திரமாக நடந்து கொள்ளலாம். இதன் காரணமாக நீங்கள் சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். அதே நேரத்தில் அவற்றை புரிந்துகொள்வதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் கிட்டத்தட்ட வீணாக்கலாம். இந்த வாரம் நீங்கள் சோம்பேறியாக இருப்பீர்கள். பாதகமான சூழ்நிலையை மதிப்பிட முடியாமல் போய்விடும். இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் எதிரிகளை நீங்கள் புறக்கணிக்கலாம். இதை பயன்படுத்தி கொண்டு உங்கள் எதிரிகள் பணியிடத்தில் உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய திட்டத்தை தீட்ட முடியும். கடந்த காலத்தில் நீங்கள் பெறாத வாய்ப்புகளை இந்த வாரம் அடையலாம். அதன் பிறகு மற்றவர்கள் முன் உங்கள் இழந்த மரியாதையை மீண்டும் பெற விரும்பினால் இந்த வாரம் உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். இதற்காக இப்போதே தயாராக தொடங்குங்கள். தேவைப்பட்டால் உங்கள் அறிவை மேம்படுத்த ஒரு நல்ல பயிற்சி அல்லது பயிற்சி மையத்தில் சேருங்கள். பரிகாரம்: ஓம் குருவே நமகா என்று தினமும் 21 முறை உச்சரிக்கவும். மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் கேது சந்திர ராசியில் 8வது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தை அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். நீங்களும் இதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பதால் அதிர்ஷ்டமோ மிகவும் சோம்பேறித்தனமானது. எனவே சிறந்த ஆரோக்கியத்தை நோக்கி உங்கள் முயற்சிகளை வைத்திருங்கள். ஏனெனில் அவர்களின் சிறிய கவனக்குறைவு நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடும். எனவே அவர்கள் நிதி பரிவர்த்தனைகளை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் வரிகளுக்கு இடையில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் படிக்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் நிலைத்தன்மையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே குறிப்பாக கெட்ட பழக்கங்களை உங்களை எதிர்மறையாக பாதிக்கும் நண்பர்களிடமிருந்து விலகி இருங்கள். மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அவர்களை சந்திப்பதன் மூலம் அவர்களை தவிர்ப்பது நல்லது. தெரிந்த ஒருவருடன் அல்லது வேறு எந்த உறவினருடன் கூட்டு சேர்ந்து எந்த தொழிலையும் தொடங்குவதற்கு முன் இந்த முழு சூழ்நிலையை பற்றி உங்கள் உள்ள உணர்வுகளை கேளுங்கள். அவர்களின் பரிந்துரைகளுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் இதற்கிடையில் வணிகத்தில் லாபகரமான விரிவாக்கத்திற்கான சில முக்கிய பரிந்துரைகளை அவர்கள் உங்களுக்கு வழங்க முடியும். கல்வித்துறையில் உங்கள் ராசிக்கு சொந்தமானவர்கள் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். இந்த வருடம் முழுவதும் உங்கள் கடின உழைப்பின் பலன்களை பெறுவீர்கள். ஏனெனில் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். பரிகாரம்: ஓம் மந்தாயே நமஹா என்று தினமும் 44 முறை ஜபிக்கவும். கும்பராசி அன்பர்களே, கடந்த வாரம் சந்திர ராசிக்கு 2ஆம் வீட்டில் சனி இருப்பதால் மூட்டு வலி, தலைவலி போன்ற உடல் நல பிரச்சனைகளால் சாதாரணமாக இருந்தவர்கள் இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை மேம்படுத்த எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். உங்கள் முயற்சிகளை பார்த்து உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு உங்களுடன் இருப்பார்கள். மேலும் அவர்கள் உங்களை ஊக்குவிப்பார்கள். முந்தைய மதிப்பீடுகளின்படி குரு சந்திர ராசிக்கு 5வது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியும் என்பதால் உங்கள் நிதி நிலை பெருமளவில் மேம்படும். உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த நீங்கள் பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் முடிவுகளை எடுக்கும்போது அமைதியாக இருக்க அறிவுரைப்படுத்தப்படுகிறீர்கள். உங்கள் உற்சாகமான துடிப்பான மற்றும் அன்பான நடத்தை உங்கள் அனைவரையும், குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்கும். இதன் காரணமாக உங்கள் பெற்றோரிடமிருந்து அன்பும் பாசமும் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் எதிர் பாலினத்தை சேர்ந்த எவருக்கும் உங்கள் இதயத்தை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் பிம்பமும் சேதமடையக்கூடும். எனவே பின்னர் வருத்தப்பட வேண்டிய எதையும் செய்ய வேண்டாம். இந்த வாரம் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் வசிப்பவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க வாய்ப்பு பெறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக வலுவாக உணர்வீர்கள். மேலும் வீட்டின் உணவை அனுபவிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் வலுவாக வைத்திருங்கள். மேலும் வெற்றி பெற உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்கள் நிறைய கடந்து செல்வீர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். பரிகாரம்: சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள். மீனராசி அன்பர்களே, வாரத்தின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை பல கிரகங்கள் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் உங்கள் உடல்நல வழக்கத்தை விட வலுவாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான உடல் நோய்களிலிருந்து விடுபடலாம். நீங்கள் அரசு துறையில் பணிபுரிவராக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்க அரசாங்கத்திடமிருந்து நன்மைகளையும் வெகுமதிகளையும் பெறுவீர்கள். இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த வாரம் உங்கள் இயல்பில் நிலையற்ற தன்மை காணும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இயல்பை கட்டுப்படுத்துவதன் மூலம் அதை மேம்படுத்த வேண்டும். கேது உங்கள் மனைவி அல்லது காதலருக்கு முன் சந்திர ராசியை பொறுத்தவரை ஆறாவது வீட்டில் வைக்கப்படுவதால் எதையும் பேசுவதற்கு முன்பு உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லையெனில் அதன் எதிர்மறையான விளைவு உங்கள் வீட்டின் புனிதத்தை பாதிக்கும். சனி சந்திர ராசியை பொறுத்தவரை முதல் வீட்டில் வைக்கப்படுவதால் இந்த வாரம் நீங்கள் விரும்பும் வேலை பெறலாம். ஆனால் உங்கள் வேலையை அவசரமாக செய்யாமல் எல்லாவற்றையும் முழுமையான விடாமுயற்சியுடன் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அப்போதுதான் உங்கள் பணியிடத்தில் பதவி உயர்வுகளை பெற முடியும். இந்த வாரம் வீட்டிற்கு திடீரென விருந்தினர்கள் வருவது மாணவர்கள் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை விருந்தினர்களுடன் செலவிடுவார்கள். அதே நேரத்தில் படிப்பில் கவனம் செலுத்த தவறிவிடுவார்கள். இதன் காரணமாக அவர்கள் வீட்டு பாடம் செய்ய மறந்துவிடலாம். எனவே விருந்தினர்களுடன் நேரத்தை செலவிடும்போது உங்கள் படிப்பிற்கு சிறிது நேரம் ஒதுக்குங்கள். பரிகாரம்: தினமும் லிங்காத்தியாயகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.